சொல்லு, எப்படி இருக்கிறா தெரியுமா? சும்மா பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கிறா.
என்னாச்சு?
இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
Sundar C இயக்கத்துல Simbu வோட அடுத்த படம் என்னன்னு தெரியுங்களா? அந்த படத்தை பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இப்ப வந்திருக்கு. தமிழ் சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான Simbu ட்ரிபிள் ஏ படத்தால மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்திச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய தொடங்குச்சு. மணிரத்னம் இயக்கத்துல செக்க சிவந்த வானம், வெங்கட் பிரபு இயக்கத்துல மாநாடு ஆகிய படங்களை தொடர்ந்து தற்பொழுது sundar c இயக்கத்துல லைகா நிறுவனத்தோட தயாரிப்புல புது படம் நடிக்க இருக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகியிருக்கு. பவன் கல்யாண் நடிப்புல தெலுங்குல வெளியாகி இருந்த அதரண்டிக்கு டரடி என்ற படத்தோட ரீமேக் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தோட படப்பிடிப்பு வர ஜனவரி மாதத்துல தொடங்க இருக்கிறதாவும் அதோட அறிவிப்புல குறிப்பிட்டிருக்காங்க. இதனை அடுத்து தற்பொழுது படத்தோட நாயகி குறித்த தகவலும் கசிய தொடங்கியிருக்கு. தனுஷ் கூட என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்துல நாயகியா நடிச்சிருக்க மேகா ஆகாஷ் தான் இந்த படத்துல நாயகியா நடிக்க பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வரதா kollywood வட்டாரங்கள்ல இருந்து தகவல் கிடைச்சிருக்கு. விரைவில் இது பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, Simbu அண்ட் மேகா ஆகாஷோட காம்போ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.